வணக்கம், என் பெயர் குருபிரசாத். இன்று Tamil கலை விழாவில் நிகழ்த்திய உரை. கலை மனிதனின் கற்பனைக்கு கிடைத்த சிறகு, அழகை வடிவமைக்க கிடைத்த வரம். கலை உள்ளம் தொடும், வரலாறு சொல்லும், மனதுக்கு மருந்து தரும். இந்தியா போன்ற பாரம்பரிய நாட்டில் எத்தனை எத்தனை கலை வடிவங்கள்! மாநிலத்துக்கு மாநிலம் பாங்க்ரா, கதகளி, குச்சிப்புடி, பரதநாட்டியம் என நீளும் நம் கலை பட்டியல். குறிப்பாக தமிழகத்தில் சித்தன்ன ஓ வாசல் ஓவியங்கள், கோவில் சுவரோவியங்கள், தஞ்சாவூர் ஓவியம் என எத்தனை ஓவிய வகைகள். ஆட்டங்கள் எடுத்துக்கொண்டால் எத்தனை எத்தனை! உரிமையாட்டம், உரியடி ஆட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம், களியாட்டம், கும்மி, குறவன் குறத்தி ஆட்டம், கைச்சிலம்பாட்டம், சாமியாட்டம், சிலம்பாட்டம், சேவையாட்டம், தப்பாட்டம், தெருக்கூத்து, தேவராட்டம், பறையாட்டம், பம்பாட்டம், புலியாட்டம், பேயாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், மயிலாட்டம், மாடாட்டம். அப்பா, எத்தனை எத்தனை ஆட்டங்கள்! இந்த நீண்ட நெடிய பாரம்பரியத்தின் தொடர்ச்சி நாம் தொடர்ச்சியாக நாம் கலையை ஆராதித்து, அனுபவித்து, லயித்து ஆத்ம மகிழ்ச்சி அடைவது அவசியம் அல்லவா? இந்த கலைகளுக்கு பின் இருக்கும் ஒரு கலைஞனை பற்றிய அசோகமித்திரனின் கதையைத்தான் உங்களோடு இன்று நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வைரமுத்து வரிகளில் சொல்லப்போனால், ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஆம் நண்பர்களே, கலைஞன் கலைக்காக தவம் மேற்கொள்கிறான். கலைஞர்களும் சிந்தனையாளர்களும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்களை அழித்து கொண்டு கலையில் லயிக்கிறார்கள். கலை அவனுக்குள் ஓர் மாயத்தை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனின் கதை புலிக்கலைஞன். ரெண்டாயிரத்தி பதினாறு வரை பதினாறு வரை அறுபது ஆண்டுகள் தொடர்ந்து தமிழில் எண்ணற்ற படைப்புகளை வழங்கிய அசோகமித்திரனின் உன்னதமான ஒரு படைப்பு புலிக்கலைஞன். அசோகமித்திரனின் கதைகளை அவ்வளவு எளிதில் சொல்லிவிட முடியாது. அவை வாசிப்புக்கே உண்டானவை. ஆகையினால் நான் கதையின் முக்கிய பகுதிகளை உங்களுக்காக வாசிக்கத்தான் போகிறேன்.
புலி வேஷம் போடும் கலைஞனான டைகர் பாட் காதர் ஒரு சினிமா கம்பெனியில் கதை இலாக்காவில் இருக்கும் சர்மா அவர்களை சந்தித்து அவனுக்கு ஏதேனும் ஒரு வேடம் கிடைக்குமா என்று கேட்கிறான். இப்பெல்லாம் ஒன்றும் படப்பிடிப்பு இல்லப்பா, போயிட்டு அப்புறமா என்கிற ரீதியில் அவர் பதில் சொல்கிறார். இனி அசோகமித்திரனின் வரிகளிலேயே அந்த கதையை கேட்போம். எனக்கு டைகர் பாயிட்டு வருங்க, என் பேரே டைகர் பாயிட்டு காதர் தானுங்க. ஒவ்வொரு மொகரத்துக்கும் ரம்ஜானுக்கும் தெருவில் புலி வேஷம் நிறைய போடுறாங்களேப்பா, நம்மளுது வேறங்க, நெஜ புலி மாதிரியே இருக்குங்க. அவன் எங்கிருந்தோ ஒரு புலித்தலையை எடுத்தான். அதை அவன் ஒரு நொடியில் தன் தலையில் அணிந்து கொண்டு முகவாய்க்கட்டை அருகே அந்த புலித்தலை முகமுடியை இழுத்து விட்டு கொண்டான். அவன் சொந்த கண்களோடு ஒரு சிறுத்தையின் முகமுடையவனாக மாறினான். அறையை ஒரு வினாடி அங்கும் இங்கும் பார்த்தான். பேஷ் என்று சர்மா சொன்னார். நாங்கள் அவனையே பார்த்த வண்ணம் இருந்தோம். அவன் கைகளை உடம்பை ஒரு முறை தளர்த்தி கொண்டான். அப்படியே குனிந்து நான்கு கால்களில் நின்று முகத்தை திரும்பி திரும்பி பார்த்தான். பேஷ் என்று சர்மா மீண்டும் சொன்னார். அவன் பூனை போல முதுகை மட்டும் உயர்த்தி உடலை வளைத்து சிலிர்த்து கொண்டான். பிறகு வாயை திறந்தான். நாங்கள் திடுக்கிட்டோம். அவ்வளவு நெருக்கத்தில் பயங்கரமாக புலி கர்ஜனையை நாங்கள் கேட்டதே இல்லை. அவன் மீண்டும் ஒரு முறை புலியாக கர்ஜித்தான். தன் பின்பக்கத்தை மட்டும் ஆட்டினான். அப்படியே நான்கு கால் பாய்ச்சலில் அறையில் காலியாக இருந்த மேஜை நாற்காலி மீது பாய்ந்து ஒடுங்கினான். நாற்காலி தடதடவென ஆடியது. நான் ஐயோ என்றேன். அவன் நான்கு கால் பாய்ச்சலில் என் மேஜை மீது தாவினான். கண் இமைக்கும் நேரத்தில் சர்மா மேஜை மீது பாய்ந்தான். அவன் சர்மா மேஜை மீது பதுங்கி சர்மாவை பார்த்து மீண்டும் ஒரு முறை குலை நடுங்க வைக்கும் முறையில் கர்ஜித்தான். அங்கிருந்து அப்படியே உயர மேலே பாய்ந்தான். நாங்கள் எல்லோரும் ஓ என கத்திவிட்டோம். அது பழங்காலத்து கட்டிடம். சுவர் நெடுக சுமார் பத்தடி உயரத்தில் இரண்டு அங்குலத்துக்கு விளிம்பு மாதிரி இருந்தது. ஒரு பக்கச் சுவரில் அந்த விளிம்புக்கு சிறிது உயரத்தில் ஓர் ஒற்றை கம்பி போட்ட ஜன்னல் வெண்டிலேட்டராக இருந்தது.
அவன் நான்கு கால்களையும் வைத்து ஆள் உயரத்துக்கு மேலே எகிரி எங்கள் தலைக்கு மேல் ஈரங்குலச் சுவர் விளிம்பில் ஒரு கணம் தன்னை பொருத்திக் கொண்டான். பிறகு கைகளை வெண்டிலேட்டர் கம்பியை பிடித்துக் கொண்டு மீண்டும் புலி போல கர்ஜித்தான். பத்ரம் பா பத்ரம் என்று சர்மா கத்தினார். அந்த உயரத்தில் அவன் முகத்துக்கு நேரே கூரை மின்சார விசிறி பிசாசாக சுற்றி கொண்டிருந்தது. அவனுக்கும் அந்த விசிறிக்கும் இடை நடுவே சில அங்குல கூட இருக்காது. அவன் அவ்வளவு உயரத்திலிருந்து அப்படியே நாற்காலி மீது தாவினான். அப்படியே எம்பி தரையில் குதித்தான். நாங்கள் திகிலடங்காத அதிர்ச்சியில் இருந்தோம். சிறுத்தை முகத்தில் இருந்த அவன் கண்கள் புலிக்கண்களாக மின்னின. இன்னொரு முறை சிறுத்தை பயங்கரமாக வாயை பிளந்து கர்ஜித்தது. அடுத்த கணம் அவன் உடற் தளர்ந்து தொங்கினான். அவன் எழுந்து நின்றான். சர்மாவால் கூட பேஷ் என்று கூற முடியவில்லை. அவன் சிறுத்தை முகமுடியை கழற்றிவிட்டான். நாங்கள் எல்லோரும் பேச முடியாமல் இருந்தோம். அவன்தான் முதலில் பழைய மனிதனானான். நான் கட்டாயம் ஏதாவது செய்கிறேன்பா என்று சர்மா சொன்னார். அவர் குரல் மிகவும் மாறியிருந்தது. அவன் கையை குவித்து கும்பிட்டான். நீ எங்கே இருக்க என்று சர்மா கேட்டார். அவன் மீர்சாஹிப்பேட்டை என்று சொல்லி ஒரு சந்தின் பெயர் சொன்னான். நான் குறித்து கொண்டேன். அவன் தயங்கி, ஆனா எவ்வளவு நாள் அங்கே இருப்பேன்னு தெரியாதுங்க என்றான். ஏன் என்றார் சர்மா. இல்லைங்க என்று ஆரம்பித்தவன் சடார் என்று சர்மா காலில் விழுந்து விட்டான். எந்திரிப்பா, எந்திரி எந்திரி காதர் என்று சர்மா பதறினார். நாங்கள் எழுந்து நின்றோம். அவனும் எழுந்து கண்களை துடைத்துக் கொண்டான். நம்ம சம்சாரம் வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிடுச்சுங்க என்றான். அவன்தான் சில நிமிடங்களுக்கு முன்பு புலியாக இருந்தவன். நான் சம்பாரிச்சு எவ்வளோ மாசமாகுதுங்க, அதுதான் என்ன பண்ணும், நாலு குழந்தைங்க எல்லாம் சின்ன சின்னது. அவன் இப்போது அழுது கொண்டிருந்தான். இதற்கு மேலும் கதை நீளும். ஆனால் அவன் அவன்தான் சில நிமிடங்களுக்கு முன்பு புலியாக இருந்தான் என்கிற புள்ளியில் நம் மனம் நிலைகுத்தி நின்று விடுகிறது. கலைஞனும் வாய்ப்பும் வறுமையும் கண்ணாமூச்சி ஆடுகிறது.
கற்காலத்தில் இரண்டு தாய் தன் மகனை பற்றி பேசியதாக ஒரு கற்பனை. இப்படி பேசிக்கொண்டார்கள். என் மகனுக்கு இப்போது மான் வேட்டையிலிருந்து புலி வேட்டைக்கு ப்ரமோஷன் கிடைத்திருக்கிறது என்று பெருமை பொங்க சொன்னார்கள். மற்றவளோ, என் மகன் எந்த வேட்டைக்கும் போகாமல் குகையில் ஓவியங்களை வரைந்து கொண்டிருக்கிறான் என்றாள். இப்படித்தான் இருந்து விடுகிறது கலைக்கான முக்கியத்துவம். நம் வாழ்வில் கலைதான் வரலாற்றை, மனித மனத்தை அடுத்தளத்திற்கு கொண்டு செல்கிறது. அறிவியல் வளர் தேசத்தில் வாழும் நாம் அனைவரும் கலையில் நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு கலைஞர்களை ஊக்குவித்து மகிழ்வடைய வேண்டும். குறிப்பாக நாட்டுப்புற கலைகளை ஆதரித்து கலைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.